ஒரு ஒரு இந்த நிலம் எப்படிப்பட்ட நிலம், வளமானதா வளம் அற்றதா, வளம் உற்றதா வளம் அற்றதா, இது எப்படி எப்படி நம்ம உறுதி செய்ய முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறார். இதற்கு அழகான அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வை வைத்து நமக்கு ஒரு தெளிவை, அறிவு தெளிவை ஊட்டுகிறார். என்னன்னா, அந்த விதை அங்கு அங்கு வெளிப்படுகின்ற அந்த விதையின் முளை இருக்கிறதே, அங்கு முளைத்து விடும் அந்த விதையினுடைய அந்த முளை இந்த நிலம் வளமானது வளம் இல்லாதது என்பதை தெள்ள தெளிவாக நமக்கு உணர்த்தும். அதை அந்த நிலம் சம்பந்தமானவர்கள் உடனறிவார்கள். அதுபோல இந்த மனிதனுடைய குடிப்பெருமை, இவன் எந்த குடியிலேருந்து வந்தான், இவன் குடி நல்ல குடிதானா, இவன் ஆரிஜின், அதாவது இவனுடைய வழி வழி மரபு நல் மரபா அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா அவன் பயன்படுத்தும் சொற்கள் என்று சொல்லுகிறார். அது அவன் எப்படி பேசுகிறான் அப்படின்னா அவள் ரெண்டும் கலந்தது தான் இல்லையா? அப்போது எப்படி பேசுகிறான், he or she சொல்லுவோம் இல்லையா? அதுபோல் எப்படி அவர்கள் பயன்படுத்துகிறார். இது வந்து வெறும் தீய சொற்கள் மட்டும் அல்ல, வஞ்சனை சொற்கள், எதிர்மறை சொற்கள், இழிவுபடுத்தும் சொற்கள், அதாவது இனித்து பேசி இல்லாமல் செய்யும் சொற்கள், இது எல்லாமே கூட தான் அதில் கலந்துடும் இல்லையா? ஏன்னா அங்கே வந்து நோக்கம், அந்த சொல்லினுடைய அந்த அடிப்படை இருக்கிறதே, அது எதற்காக, அறமா அறமற்றதா? அதுபோல் அந்த சொல், அவனிடமிருந்து வெளிப்படும் அந்த சொற்கள் அவனுடைய குடிப்பெருமையின் தன்மையை நிச்சயமாக எப்படி இந்த துளிர்விடும் அந்த விதையினுடைய முளை அந்த நிலத்தின் தன்மையை வளமையை உறுதி செய்யுமோ, அதுபோல இவனிடமிருந்து வெளிப்படும் அந்த சொற்கள் அவனுடைய குடிப்பெருமையின் தன்மையை, வளமையை, அதனுடைய ஆழ்நிலையை, அதாவது எப்படிப்பட்ட உயர்ந்த குடியா இல்லை அல்லது தர தாழ்ந்த குடியா, அதாவது இங்கே குடி என்பது அந்த மரபு எப்படி, அதை அது தெள்ள தெளிவாக காட்டிவிடும். அதனால தான் மனிதர்கள் பேசும்பொழுது நாம் உற்று கவனிக்கிறோம், அதில் எப்படி அவங்க எப்படி பயன்படுத்து. ஆனால் இன்றைக்கி நிறைய நம்ம பயன்படுத்தும் சொற்கள் பார்த்திங்கன்னா, ஒருத்தர் அலட்சியப்படுத்துறது, இல்லை டிமீனிங்னு சொல்ல கீழ்படுத்துவது, அல்லது இகழ்ச்சியாக்குவது, இல்லை புகழ்ச்சி வழி இகழ்ச்சியாக்குவது, இதெல்லாம் நம்ம பயன்படுத்துவது நம்மை நாமே தாழ்த்தி கொள்வது, குடிப்பெருமையின் தன்மையை சீர்குலைப்பது போல் அமைந்துவிடும் என்ற எச்சரிக்கை இதிலே நமக்கு ஒரு அடர்த்தியான கனமான எச்சரிக்கையாக வள்ளுவர் தருகிறார் என்று சொல்லி இந்த நாள் இனிய நாளாக இதய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.